சாதாரண பிளாஸ்டிக் தட்டுங்க, ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக் தட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் செட் ஆஃப் டென் பீசஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. இதே மாதிரியான பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருபது டாலருக்கு விற்பனை ஆகுது. இருபது டாலர் அப்படின்னா இன்றைக்கி ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு மேலே. ஸோ இதுதான் வந்து இ காமர்ஸ் ஏற்றுமதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த மாதிரி பொருட்களை நாம் எப்படி இந்தியாவில் விற்பனை பண்ணுறது மற்றும் அமெரிக்காவில் விற்பனை பண்ணுறது, அமெரிக்கா மட்டும் இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மார்க்கெட் பிளேசஸில் அமேசான் மூலயமா எப்படி இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இ காமர்ஸ் ஏற்றுமதியில் பல்வேறு மார்க்கெட் பிளேசஸில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே ஆசியா பசிபிக் பார்த்தோம், இப்போ யூரோப் பார்த்துடலாம். யூரோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முக்கியமான நாடுகளில் நமக்கு இ காமர்ஸ் ஏற்றுமதியில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஜெர்மனி, இன்னொன்று ஃப்ரான்ஸு, இன்னொன்று யூகே. சார் யூகே தான் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கேட்டாலும் அது வந்து உண்மைதான். ஆனால் இந்த மார்க்கெட் பிளேசஸை பிரித்ததில் வந்து யூரோப் ரீஜனில் தான் வந்து யூகேயும் சேர்த்துருக்காங்க. ஸோ நமக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மூன்று நாடுகளில் இ காமர்ஸ் பிஸ்னஸ்க்கான மார்க்கெட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பில்லியன் டாலர் அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று நாடுகளில் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் மூலியமா பொருட்களை வாங்குறவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது மில்லியன் பீப்புள் வந்து இ காமர்ஸில் வந்து பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஒரு தனி நபர் இந்த மாதிரி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் பொருட்களை வாங்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு செலவிடக்கூடிய தொகை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு டாலர். ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு டாலர் ஒரு நபர் இந்த ரீஜனில் ஒரு வருஷத்துக்கு இ காமர்ஸ் மூலியமாக பொருட்களை வாங்குறதுக்கு செலவழிக்கிறாரு. ஸோ இப்போவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ European union ரீஜனில் நாம் ஒரு பொருளை விற்கும் போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மக்களும் அதிக அளவில் அங்கே பர்ச்சேஸும் பண்ணுறாங்க.